இலங்கையில் இன்று இடம்பெற்ற பேருந்து விபத்து இலங்கையில் இருக்கின்ற அனைவர் மத்தியிலும் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. அது தவிர இந்த விபத்து தொடர்பாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சில தகவல்களை வெளியிட்டிருக்கின்றார். அது தவிர ஒரு புகைப்படம் ஒன்று தற்பொழுது சமூக வலைத்தளங்களிலே வைரலாகி வருகின்றது. குறித்த புகைப்படம் இந்த பேருந்து விபத்து இடம்பெற்ற போது குழந்தையை காப்பாற்றுவதற்காக தாய் அந்த பேருந்து உதிரிப்பாக முதுகில் விழுந்திருக்கின்ற நிலையில் அதனை தாங்கி பிடித்துக் கொண்டிருக்கின்றார். அது தாய்மையை உணர்த்துகின்ற வகையில் இருப்பதாக குறித்த புகைப்படம் தற்பொழுது சமூக வலைத்தளங்களிலே பகிரப்பட்டு வருகின்றது. ஆகவே இவை தொடர்பாகத்தான், இந்த விடயங்கள் தொடர்பாகத்தான் இந்த தொகுப்பிலே நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முதல் J K report எனப்படுகின்ற இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து அருகில் இருக்கின்ற பெல் பட்டனை கிளிக் செய்வதன் ஊடாக நான் போடுகின்ற ஒவ்வொரு காணொளிகளையும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து கொள்ள முடியும். நான் நடராசா ஜெயகாந்தன். தற்பொழுது செய்திகளுக்குள்ளே செல்லலாம். சில வினாடிகள் இந்த புகைப்படத்தை பாருங்கள். இந்த புகைப்படத்தை பார்க்கின்ற போது இந்த புகைப்படம் சொல்லுகின்ற செய்தி என்னவென்று உங்களுக்கு தெரியும். தாய்மை எவ்வளவு வலிமையானது என்பது தொடர்பாக நீங்கள் இந்த புகைப்படத்தை பார்க்கின்ற போதே அறிந்து கொள்வீர்கள். அந்த புகைப்படம் அவ்வளவு கதைகளை, அவ்வளவு வலியை உங்களுக்கு உணர்த்தி இருக்கும். இருந்தாலும் இந்த விடயம் தொடர்பாக பல தகவல்களை நாங்கள் இந்த காணொலியிலே பின்னால் பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முன்பாக குறித்த விபத்து தொடர்பாக பார்த்து விட்டு வரலாம். அந்த வகையில் நுவரேலியா கண்டி பிரதான வீதியிலே கொத்மலை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட ரம்போடை கெரண்டி எல்ல பகுதியிலே இந்த விபத்து இடம்பெற்றிருப்பதாக கூறப்பட்டிருக்கின்றது. இன்றைய தினம் அதிகாலை வேளையிலே இந்த விபத்து சம்பவித்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்நிலையில் குறித்த விபத்தில் சிக்கி இதுவரை, அதாவது செய்தியை பதிவேற்றுகின்ற நேரம் வரை, அதாவது இலங்கையில் மாலை வேளையிலே இந்த செய்தியை நான் பதிவு செய்து கொண்டிருக்கின்றேன். இதுவரை இந்த விபத்தால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இருபத்தி ஒன்றாக அதிகரித்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. உயிரிழந்த இருபத்தி ஒரு பேரின் சடலமும் கொத்மலை வைத்தியசாலையில் வைக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. அது தவிர முப்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருப்பதாக கூறப்படுகின்றது. காயமடைந்தவர்கள் நுவரேலியா மாவட்ட பொது வைத்தியசாலை உட்பட பல வைத்தியசாலைகளில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் கூறப்படுகின்றது. இன்றைய தினம் அதிகாலை இடம்பெற்ற இந்த விபத்தினை தொடர்ந்து மீட்பு பணிகள் நிறைவடைந்திருப்பதாக கூறப்படுகின்றது. இவ்வாறான சூழ்நிலைத்தான் சபாநாயகர் அங்கு சென்றிருந்தார். அது தவிர போக்குவரத்து பதில் அமைச்சரும் அங்கு சென்றிருந்தார். நிலைமைகள் தொடர்பாக ஆராய்ந்ததாகவும் செய்திகள் வெளிவந்திருக்கின்றன. எனவே இந்த விபத்து தொடர்பான மேலதிகமான விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதாவது இன்றைய தினம் அதிகாலை குறித்த பேருந்து கதிர்காமத்திலிருந்து நுவரேலியா வீதி ஊடாக குருநாகல் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த போதுதான் இவ்வாறு இந்த கொத்மலை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட ரம்போடை கெரண்டி எல்ல பகுதியில் இந்த விபத்து ஏற்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த விபத்து எவ்வாறு ஏற்பட்டது என்கின்ற கேள்வியையும் பலர் எழுப்பியிருக்கிறார்கள். அது தொடர்பான விசாரணைகளும் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது.
குறித்த பேருந்தில் எழுபத்தி எட்டுக்கும் மேற்பட்டோர் பயணித்ததாக கூறப்படுகின்றது. இவ்வாறு பயணத்தில் விபத்துக்குள்ளான குறித்த பேருந்து இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அது தவிர சாரதியின் கவன இனத்தினால் இந்த விபத்து இடம்பெற்றதா, எனவே பேருந்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இந்த விபத்து இடம்பெற்றதா என்கின்ற நோக்கத்தில் கொத்மலை போலீசார் இது தொடர்பான விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்திருக்கின்றார். அது தவிர இது தொடர்பான விசாரணைகள் துரிதமாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. விசாரணைக்கு பின்னர் தொடர்பான தகவல்கள் வெளியிடப்படும் என்றும் போலீஸ் ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டிருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியிருக்கின்றன. எனவே ஒரு விபத்து இவ்வளவு பெரிய தாக்கத்தை இன்று ஏற்படுத்தி இருக்கின்றது. இலங்கை முழுவதுமே பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இருபத்தி ஒரு உயிர் போயிருக்கின்றது. பல கனவுகளுடன் பயணித்த பயணிகள், அந்த பேருந்தில் பயணித்த பயணிகளில் இருபத்தி ஒரு பேர் இன்று உயிருடன் இல்லை. அதை விட பலர் கவலைக்கிடமான நிலை தற்போது வரை சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். அவர்களது நிலை என்னவாகும் என்கின்ற கேள்வி இருக்கின்றது. எனவே எல்லோருக்கும் பொதுவான இறைவனை இந்த நேரத்தில் நாங்கள் பிரார்த்திப்போம். யாருக்கும் எந்த ஒரு உயிரிழப்பும் ஏற்படக்கூடாது. அனைவருமே இந்த மருத்துவ சிகிச்சை பெற்று மீண்டு வர வேண்டும் என்பதை நாங்கள் இதிலே வேண்டி நிற்கின்றோம். அதை தாண்டி பலருக்கு பல்வேறுபட்ட பாதிப்புகளை இந்த விபத்து ஏற்படுத்தி இருக்கின்றது. நேரடியாகவும் மறைமுகமாகவும் பல பாதிப்புகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஆகவே இது தொடர்பாகத்தான் நாங்கள் விபத்துக்கள் தொடர்பாக நாளாந்தம் பல விழிப்புணர்வு தகவல்களை நான் கூறிக்கொண்டு வருகின்றேன். ஆகவே அதனை பார்ப்பதற்கு முன்பாக அந்த புகைப்படம் தொடர்பாக பார்க்கலாம். குறித்த புகைப்படம் அந்த விபத்து இடம்பெற்ற போது எடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவ்வாறுதான் அந்த புகைப்படம் தற்பொழுது சமூக வலைதளங்களிலே வைரலாகி வருகின்றது. மேலே அந்த பேருந்து விபத்துக்குள்ளான நிலையில் அந்த பேருந்து துண்டு துண்டாக உடைந்திருக்கிறது. பல பகுதிகளாக அந்த பேருந்து சிதைந்து விட்டது. அது பேருந்தா என்று கேட்கின்ற அளவிற்கு அந்த பேருந்து நிலை இருக்கின்றது. அது தொடர்பான புகைப்படங்களை நீங்கள் இப்போதே பார்த்துக் கொண்டிருப்பீர்கள். அப்படி இருக்கின்ற போது அந்த பேருந்தின் உதிரிப்பாகம் ஒன்று ஒரு தாயின் முதுகிலே விழுந்திருக்கின்றது. தாய்க்கு கீழே புள்ளே இருக்கின்றது, அதாவது அந்த தாயின் குழந்தை இருக்கின்றது. அந்த குழந்தையை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக அந்த பேருந்தின் உதிரி பாகத்தை தாங்கிக் கொண்டு அந்த தாய் இருக்கின்றார். இதனை விளக்குகின்ற வகையில் தான் அந்த புகைப்படம் அமைந்திருக்கின்றது. ஆகவே தாய் ஒரு குழந்தைக்காக எவ்வளவு தியாகங்களை செய்கின்றார், எவ்வளவு வலிகளை தாங்கிக் கொள்ளுகின்றார், இந்த குழந்தைக்காக எவ்வளவு பலமிக்கவளாக ஒரு பெண் மாறுகின்றாள் என்பதை இந்த புகைப்படம் உணர்ந்து நிற்கின்றது. பிரசவத்தின் போதும் அதிகமான வலிகளை தாங்கிக் கொண்டு அந்த பெண் அந்த குழந்தையை பிரசவிக்கின்றார். அதற்கு பிறகு அந்த குழந்தையை வளர்ப்பதற்காகவும் அந்த குழந்தைக்கு ஏதாவது ஆபத்து ஏற்படுகின்ற போதும் தாய் எவ்வளவு வலிமையானவள், பெண் எவ்வளவு வலிமையானவள் என்பதை அந்த புகைப்படம் உணர்த்தி நிற்கின்றது. ஆகவே இந்த புகைப்படம் தொடர்பாகத்தான் தற்பொழுது பலரும் பேசி வருகின்றார்கள். அவ்வளவு நெகிழ்ச்சியாக அந்த புகைப்படம் அமைந்திருக்கின்றது. நீங்கள் பார்க்கின்ற போது உங்களுக்கே தெரிந்திருக்கும். எனவே அதனை தாண்டி அவ்வளவு துயர் மிகுந்த ஒரு விடயம் ஒன்று நடந்திருக்கின்றது. அதை விளக்குகின்ற வகையில் தான் இந்த புகைப்படமும் தற்பொழுது சமூக வலைத்தளத்திலே வைரலாக பரவி வருகின்றது. இதனை கடந்து நாட்டிலே பல விபத்துக்கள் இடம்பெறுகின்றது, பல உயிரிழப்புகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் அதிகளவானோர் இறந்து கொண்டே இருக்கின்றார்கள். அதாவது சாலை விபத்துக்களினால் இறக்கின்றவர்களின் எண்ணிக்கை என்பது அதிக அளவிலே இருக்கின்றது. இது நிறுத்தப்பட வேண்டும். அதாவது எண்ணிக்கை குறைய வேண்டும், எண்ணிக்கையே இல்லாமல் இருக்க வேண்டும். சாலை விபத்துக்களால் எந்த ஒரு உயிரிழப்புகளுமே ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விருப்பம், தனிப்பட்ட ரீதியில் என்னுடைய விருப்பம். ஆகவே அதற்கு நாங்கள் தொடர்ந்து பல விழிப்புணர்வுகளை மேற்கொண்டு வருகின்றோம். நீங்கள் பயணம் செய்கின்ற போது கவனமாக இருங்கள். அதே போல பேருந்தை செலுத்துவதாக இருந்தால் கவனமாக இருங்கள். பேருந்து சரியான ஒரு நிலையில் இல்லாவிட்டால் நீங்கள் பேருந்தை எடுத்துக்கொண்டு பயணிகளை ஏற்றிக்கொண்டு செல்லாதீர்கள். அந்த பேருந்து பிழையாக இருக்கின்றது என்று சொன்னால், இல்ல பேருந்து திறம்பட இல்லை, சரியாக இல்லை என்று சொன்னால் நீங்கள் அந்த பேருந்தில் பயணிகளை ஏற்றாதீர்கள். இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தாக இருந்தால் அவர்களிடம் சொல்லுங்கள், இந்த பேருந்து நான் பயணிகளை ஏற்றிக்கொண்டு போக மாட்டேன் என்று. அதே தனியார் பேருந்தாக இருந்தால் தனியார் பேருந்து உரிமையாளர் சொல்லுங்கள், நான் ஏற்றிக்கொண்டு செல்ல மாட்டேன் என்று. உரிமையாளர் நீங்களா இருந்தால் கூட அப்படியான ஒரு வேலையை செய்யாதீர்கள். நாளை உங்களுக்கு பேருந்தும் இருக்காது, நீங்களும் இருக்க மாட்டீர்கள், உங்களுடைய சாரதியும் இருக்க மாட்டார், அதில் பேருந்தில் பயணிப்பவர்களும் இருக்க மாட்டார்கள். ஆகவே பலரது கனவு ஒரே நேரத்தில் ஒரே நொடியில் சிதைந்து போகின்ற ஒரு நிலை ஏற்படும் ஒரு சின்ன பிரச்சனையால். ஆகவே இந்த பேருந்தை செலுத்துகின்றவர்கள் மிக மிக கவனமாக இருங்கள். அது ஒரு பொது பயன்பாட்டுக்கு பயன்படுத்தப்படுகின்ற வாகனம், பொதுமக்கள் பயன்படுத்துகின்ற வாகனம். ஒரு மோட்டார் சைக்கிள் விபத்துக்குள்ளாகி ஏற்படுகின்ற உயிர் சேதத்தை விட இந்த இவ்வாறான பேருந்துகள் விபத்துக்குள்ளானால் கடும் சேதத்தை விளைவிக்கக்கூடிய வகையிலே அமைகின்றது. ஆகவே உயிரென்பது ஒன்றோ பத்தோ எல்லாம் உயிர்தான், அனைத்துமே பெருமதியானதுதான். இருந்தாலும் அதிகளவானவர்களை ஏற்றிச் செல்லுகின்ற பேருந்தை செலுத்துகின்ற இந்த பொது பயன்பாட்டுக்கு பயன்படுத்தப்படுகின்ற வாகனங்களை செலுத்துகின்றவர்கள் மிக மிக எச்சரிக்கையாக இருங்கள், கவனமாக இருங்கள். உங்களை நம்பித்தான் அவ்வளவு உயிர்களும் வருகின்றது. நித்திரை தூக்கம் என்று சொன்னால் நிறுத்திவிட்டு போங்கள். நீங்கள் யாருக்கும் பயப்பட தேவையில்லை. நாளை அவர்களுக்கு ஏதாவது நடந்துவிடும், உங்களுக்கும் ஏதாவது நடந்துவிடும். ஆகவே தொடர்பாக விழிப்புணர்வுடன் இருங்கள். முடிந்தவரை அனைத்து வாகன ஓட்டிகளும் மிக மிக கவனமாகவும் நிதானமாகவும் வீதி சமிக்ஞைகளை பின்பற்றியும் வேக கட்டுப்பாட்டை பின்பற்றியும் உங்களது பயணங்களை மேற்கொள்ளுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் JK report எனப்படுகின்ற இந்த யூடியூப் சேனலுடன். தொடர்ந்து இந்த செய்தியின் மேலதிக செய்திகள், அதாவது இந்த விபத்து தொடர்பாக கிடைக்கப்படுகின்ற மேலதிக செய்திகளையும் நான் வழங்க இருக்கின்றேன். அதை தவிர ஏனைய பல செய்திகளையும் உடனுக்குடன் சரியான உண்மைத்தன்மையுடன் வழங்குவதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். எனவே தொடர்ந்து இந்த JK report எனப்படுகின்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து அருகில் இருக்கின்ற பெல் பட்டனை கிளிக் செய்வதன் ஊடாக நான் போடுகின்ற ஒவ்வொரு காணொளிகளையும் நீங்கள் உடனுக்குடன் பார்க்கக்கூடிய வகையில் இருக்கும். மீண்டும் ஒரு காணொளி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.